பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய சங்கராபுரம் நகர குடியிருப்போர் நல சங்கத்தினுடைய பொறுப்பாளர்களே, நிர்வாகிகளே, ஆன்றோர் சான்றோர் பெருமக்களே, இந்த விழாவை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற திரு பலராமன் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளே, பொறுப்பாளர்களே, தாய்மார்களே, எண்ணற்ற மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை பதிவு செய்து, இன்றைய தினம் 79வது சுதந்திரத்தை சுவாசித்துக் கொண்டிருக்கிற ஒரு ஆற்றலை நாமெல்லாம் பெற்றிருக்கின்றோம். இதற்காக தன் உயிரை துச்சம் என கருதி தூக்கி எறிந்த தியாகிகளுடைய நினைவை போற்ற வேண்டும் என்கின்ற ஒப்பற்ற சிந்தனையோடு நம்முடைய தேசம் முழுவதும் அகண்ட பாரதமாக வாழக்கூடிய அனைத்து மக்களும் ஒரு சேர இந்நிகழ்வை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். தேசம் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இருக்கின்ற இந்திய பெருமக்கள் இவ்விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் மத்தியிலே இந்த பகுதியிலே குறிப்பாக செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கேன். செங்கல்பட்டு மாவட்டத்தில் இன்னைக்கு இந்த நிகழ்வுல நான் கலந்து கொண்டதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். நம்முடைய தாய்மொழி கொடி இப்பொழுது பறந்து கொண்டிருக்கின்றது. இந்த கொடியுடைய வண்ணத்தில் இருக்கின்ற அந்த மூவர்ணங்கள் நம்மை ஒவ்வொரு அங்கலமாக அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றது. இதற்கெல்லாம் காரணம், பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக அந்நியனே விரட்டி அடித்து வெள்ளையனே வெளியேறு என்கின்ற வீர கோஷ முழக்கங்களை இட்டு தன் தாய் மண்ணிலே நம்முடைய உணர்வுகளை மண்ணின் மைந்தர்களாக வாழ்வதற்கு வழிவகுத்த அந்த சுதந்திர தியாகத்தை நம்முடைய குழந்தைகள், இளைஞர்கள் என்றென்றும் தெரிந்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய தேசத்தை பாதுகாக்க நாமெல்லாம் ஒற்றுமையோடு உறுதிமொழி எடுக்கின்ற ஒரு சிறப்பான நேரம்தான் இந்த நேரம். எனவே எந்த ரூபத்தில் தேசத்திற்குள் எந்த ரூபத்தில் அந்நியர்கள் வந்தாலும் அவர்களை விரட்டி அடிக்கின்ற ஆற்றலை நம்முடைய குழந்தைகளுக்கு, நம்முடைய செல்வங்களுக்கு, மாணவ செல்வங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்ற தன்னுரிமை, தன்னாடு, தன் தேசம் என்கின்ற அந்த உணர்வை ஊட்டுகின்ற இந்த சிறப்பான நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்ற உங்களெல்லாம், இங்கே வருகை தந்திருக்கின்ற உங்களெல்லாம் நான் மன்றாடி வணங்கி வாழ்த்துக்களை சொல்கின்றேன், நன்றியை பாராட்டுகின்றேன். நம்முடைய தேசம் முதன் முதலிலே சுதந்திர போராட்ட தியாகியாக 1728 மாவீரன் சுதந்திர போராட்ட தியாகி வீரன் அழகுமுத்துக்கோன் அவர்கள் பீரங்கி குண்டுக்கு அன்றைய காலகட்டத்தில் ஏதாவது சிப்பாய் செலவுகள் கூட 1800 சென்றவங்க தான். ஆனால் 1700 அதற்கு முன்பாக 100 ஆண்டுகள் வீரன் அழகுமுத்துக்கோன் என்கின்ற மாபெரும் வீரன், நான் என் தேசத்தில் என் மண்ணில் விளைவிக்கின்ற என் உழைப்பில் வேர்வையில் வருகின்ற நான் வாழ்வதற்கு என் தேசத்திலே அந்நியருக்கு எதற்காக கப்பம் கட்ட வேண்டும் என்று வீர முழக்கமிட்டு விரட்டி அடித்து பல அந்நிய அந்த வெள்ளையர்களை வெளியேறுவதற்கு வீர விதைவிட்டவன் இந்த வீரன் அழகுமுத்துக்கோன் அவர்கள். அவனை இந்த கான்சாஹிப் என்கின்ற மருதநாயகம் பீரங்கி உண்டார். பீரங்கி முன்பாக கட்டி 248 சிப்பாய்கள், 6 தளபதிகள், இவர் ஒரு மன்னர், இவ்வளவு பேரையும் சிறைபிடித்து தூத்துக்குடி மாவட்டம் கட்டாலங்குளம் என்கின்ற, அதாவது கோவில்பட்டி தாலுக்கு கட்டாலங்குளம் என்கின்ற நடுகாட்டு சீமையில் வைத்து பீரங்கி குண்டால் சுடப்பட்டு முதன் முதலிலே கிட்டத்தட்ட 250 வீரர்கள், 252 வீரர்கள் தன் உயிரை இந்த தேசத்திற்காக மரணித்துக் கொண்டார்கள். மன்னிப்பு கேள் விட்டு விடுகிறேன் என்று கான்சாஹிப் சொல்லும்போது கூட, என் மண்ணை காப்பதற்காக, என் மானத்தை காப்பதற்காக நான் எதற்காக அந்நியத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும், அதை விட என் உயிர் துச்சமாக தூக்கி எறிவது நான் பெருமை அடைகிறேன் என்று தன் மார்பை பொருந்து காட்டிய மாவீரன் அழகுமுத்துக்கோன். இப்பேற்பட்டவர்கள் வழியிலே நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், நம்முடைய பூலித்தேவன், வீரபாண்டிய கட்டபொம்மன், மகாத்மா காந்தி, இப்படி பல்வேறு எவ்வளவு பேர் பெண்கள்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்திலேயே தமிழ் மண்ணிலிருந்து எத்தனை பெண்மணி தாய்மார்கள் வீராங்கனைகளாக இந்த தேசத்திற்காக தன் உயிரை மாய்த்துக் கொண்டார். தன் உயிரை ஏதோ கோழையாக பின்னால புறமுகம் காட்டி அல்ல, வீர் கொண்டு மார்பேந்தி தன் உயிரை நீத்தார்கள். அவருடைய தியாகத்தை போற்றுகின்ற வகையில்தான் இன்று பட்டி தொட்டி எங்கும் நம்முடைய இந்த தியாக உணர்வுகளை பதிவு செய்து வருகின்றோம். அந்த வகையில இங்கே வருகை தந்திருக்கின்ற தாய்மார்களுக்கெல்லாம் நான் பெருமை அடைகின்றேன், அவர்களுக்கு நன்றி பாராட்டுகின்றேன். இன்னும் நான் இந்த ஒரு நாளை முழுமையாக எல்லோரும் எந்த ரூபத்திலும் அவர்களுடைய பகுதிகளில் இந்த மாதிரி நம்முடைய இந்த பகுதியினுடைய அசோசியேஷன் இவர்களெல்லாம் ரொம்ப பெருமைக்குரியவர்கள், பாராட்டுக்குரியவர்கள். அவர்களை நான் பாராட்டுகின்றேன். எல்லா பகுதியிலும் இது போன்ற செயல்களை நான் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். பெருமைமிக்க இந்த தினத்தை தொடர்ந்து தமிழ் சமுதாயம், தமிழ் மக்கள், தமிழர்கள் தன் உணர்வோடு தேச மண்ணை பாதுகாக்க என்றென்றும் துணை நிற்போம் என்கின்ற உறுதிமொழியோடு இந்த சுதந்திர தாகத்தை போற்றுவோம், வணங்குவோம், நம்முடைய தேசத்தை பாதுகாப்போம் என்று சொல்லி இப்போது கூட அந்நிய தேசத்திலிருந்து வந்த அந்த வீரர்களை கார்கில் போருக்கு பிறகும் இன்று மிகப்பெரிய அளவிலே இந்திய தேசம் பாகிஸ்தான் வீரர்களை விரட்டி அடித்து பல தியாக உயிர் தியாகங்களை செய்து இந்த தேசத்தை நம்மையெல்லாம் சுதந்திரமாக வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம், ராணுவ வீரர்களுக்கெல்லாம் ஒரு ஜெயகந்தை இந்த நேரத்தில் சொல்லி நான் விடைபெற விரும்புகின்றேன். நன்றி, வணக்கம். ஜெயஹிந்த்.